வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்பானதுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமானது தார் ரோட்டின் முகப்பிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் நிலம் இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 3 ஏக்கர் 38 சென்ட். இந்த இடத்திற்கு ஒரு ஏக்கருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு 15 லட்சம் நமக்கு கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் நிலம், நல்ல சதுரமாக தாங்க இருக்கும். அருகிலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் ஊர், ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருக்குங்க. இப்போதைக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மரங்களோட, அந்த கருவேல மரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மரத்தோட இருக்குங்க. நம்ம இந்த இடத்த வாங்கினோம்னா ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் எடுத்து ஒரு விவசாயம் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனலில் நிறையா பேர் நல்ல செம்மண் நிலம் ஒரு 5 ஏக்கருக்குள்ளே இருந்தால் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக சூட் ஆகும். இந்த இடமானது கரூர் மாவட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரூர்லேருந்து ஒரு தோராயமாக ஒரு 35 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செம்மண் நிலமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பாளையம் டு திருச்சி ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.